இந்த கொஸ்டினை பாருங்க. ஒரு கடிகாரம் 7 தாக்க 7 வினாடிகள் ஆகும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதே கடிகாரம் 10 தாக்க எவ்வளவு நேரம் ஆகும்? 7 தாக்க 7 வினாடி. அப்போ 10 தாக்க 10 தானே வரும். 10ங்கப்பா, 10 இல்லையே, என்னையா 10 வினாடி கொடுத்தா எனக்கு ஆன்சர் முடிஞ்சு, பட் 10 இல்லையே. அப்போ ஆக்சுவலாக அப்போ அந்த கான்செப்ட் கிடையாது. இதுவும் நல்லதான். 10 கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 10 தானே போட்டு போயிருப்போம். ஸோ அங்கே என்ன பண்ணுவோம், எக்ஸாம் எழுதி முடிக்கும் போது ஓகே நான் 10 கொடுத்தோம் கரெக்டாக நினச்சிட்டோம். பட் ஆன்சருக்கு வரும்போது வேறு ஆன்சர் வரும். என்ன சார் 10ன்னு போட்டதோ 10 என்ன சார் வரும்? 7 தாக்க 7, 10 தாக்க 10 தானே வரணும். ஏன் 10 வரலன்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருப்போம். ஓகேவா? இந்த கொஸ்டின் கான்செப்டே வேறப்பா. ஓகேவா? என்ன சொல்றாங்க? 7 தாக்க எவ்வளோ நேரம் ஆகுது? 7 வினாடி ஆகுது. ஓகேவா? அப்போ இந்த 7 தாக்க எனக்கு எவ்வளோ கேப் இருக்குன்னு தான் பார்க்கணும். ஓகே, 7 தாக்க அப்படின்னா 1லேருந்து 7 வரைக்கும் எழுதுங்க. 5 6 7. ஓகேவா? அப்போ 7 தாக்க 1லேருந்து 7 தாக்க எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6. எவ்வளோ கேப் இருக்கு? 6 கேப் இருக்கு. இங்க என்ன பார்க்கணும், நம்ம எவ்வளோ கேப் இருக்குன்னு தான் பார்க்கணும். ஓகேவா? அப்போ 7 தாக்கணும்னா 6 கேப் இருக்கும், அதான் 1 குறையும், அவ்வளோதான். 10 தாக்கணும்னா 9 கேப் இருக்கும். 12 தாக்கணும்னா 11 கேப் இருக்கும். 5 தாக்கணும்னா 4 கேப் இருக்கும். அதாவது அவங்க எத்தனை தாக்கணும்னு சொல்றாங்களோ எத்தனை கேப் வரும்னு தான் பார்க்கணும். ஸோ அப்போ கேப் கண்டுபிடிக்கும் என்ன பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் குறையும். அப்போ 7 தாக்க, அப்போ 7 தாக்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? 6 கேப் வரும். அதாவது 6 இடைவெளிகள் உங்களுக்கு விழுகும். ஓகேன்னா கேப் வச்சு தான் ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எவ்வளோ விழுகுது? 6 இடைவெளி விழுகுது. அப்போ 10 தாக்க எத்தனை இடைவெளி வரும்? 9. ஓகே, 7 தாக்க 6, 10 தாக்க எவ்வளோ வரும்? 9 தான் வரும். ஓகே, இப்போ கொஸ்டினை பாருங்க. அப்போ 6 இடைவெளிக்கு எனக்கு எவ்வளோ வினாடி வருது? 7 வினாடி. 6 இடைவெளிக்கு எவ்வளோ வருது? 7 வினாடி ஆகுதுன்னா அப்போ 9 இடைவெளிக்கு எனக்கு எவ்வளோ ஆகும்? இப்போ இதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? அப்போ 6 இடைவெளிக்கு 7 வினாடி எனில் 9 இடைவெளிக்கு எவ்வளோ வினாடி போகும்? ஓகே, இப்போ இது அதிகமாச்சுன்னா எனக்கு இதுவும் அதிகம் தான் ஆகும். ஏன்னா கேப் அதிகமாகும் போது அந்த வினாடி எனக்கு என்ன ஆகும்? அதிகமாகும். அப்போ என்னது? நேர்மாறல். அப்போ நேர்மாறல் என்ன பண்ணுவோம்? எந்த பக்கம் 2 நம்பர் இருக்கோ தலைகீழ போடுவோம். அப்போ 6 9 தலைகீழ போட்டா 9/6 × 7. இப்போ அடிச்சா 2 3 6 3 3 9. அடுத்து ரெண்டை வச்சு அடிக்கும்போது என்ன பண்ணலாம்? பெருக்கிட்ட படிச்சுக்கலாம். முவேலா 21 வகுத்தல் 2. அப்போ 21/2 அடிச்சாலும் வரும் 10.5. ஸோ ஆன்சர் இது ஆப்ஷன் லாஸ்ட்.
ஓகேங்களா? அப்போ ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, ஈஸி தான். பட் நீங்கள் என்ன பண்ணா ஒரே ஒரு மாற்றம் மட்டும்தான். அதாவது 7ஐ தாக்க அப்படின்னா இங்கே எவ்வளோ கேப் வரும் பார்ப்போம். அப்போ 7ஐ தாக்க எவ்வளோ வரும்? 6. அப்போ 6. அப்போ 6 இடைவெளிக்கு தான் 7 வினாடி. அப்போ 10ஐ தாக்குன்னா 9 கேப். அப்போ 9 இடைவெளியை தாக்க எவ்வளோ நேரம் ஆகும்? அவ்வளோதான் கொஸ்டின். ஓகேவா? அப்போ 6க்கு 7 வினாடினா 9க்கு எவ்வளவு வினாடி வரும் கண்டுபிடிச்சா போதும். அதாவது அந்த தாக்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த நம்பரை ஒன்றை கழிச்சுக்கோங்க. ஸோ கழிச்சாலே போதும், உங்க ஆன்சர் ஈஸியாக வந்துடும். ஓகே, அப்போ இந்த கொஸ்டின் எப்படி ஆன்சர் பண்றோம்? இடைவெளியை கண்டுபிடிச்சு ஆன்சர் பண்றோம். அப்போ 7ஐ தாக்க அப்படின்னா 6 இடைவெளி வரும், 10ஐ தாக்க அப்படின்னா 9 இடைவெளி வரும். அப்போ 6 இடைவெளிக்கு 7 வினாடி, அப்போ 9 இடைவெளிக்கு எவ்வளவு வரும் கண்டுபிடிக்கணும். அப்போ நேர்மாறல் மெத்தடில் போட்ட ஆன்சர் வரும் 10.5 வினாடி.